இந்த உலகத்தில் பிறக்கிற எல்லா குழந்தைகளையும் இறைவன் ஒரு தனித்தன்மையோடும் தனித்திறமையோடும் தான் படைத்திருக்கிறான். அந்த தனித்திறமைகளை வெளியே கொண்டு வருவது அடிப்படையாக பெற்றோர்களுடைய கடமை. ஆனால் நம்மிலே பலரும் என்ன செய்கிறோம் தெரியுமா? நம்முடைய பிள்ளைகளின் தனித்தன்மையை வெளியே கொண்டு வருவதற்கு பதிலாக நம்முடைய பிள்ளைகளை அடுத்த பிள்ளைகளோடு நாம் ஒப்பிட்டு பார்க்கிறோம். அவன் ஹேண்ட் ரைட்டிங் பாரு எவ்வளவு அழகா இருக்கு, நீ கோழி கிண்டுற மாதிரி கிண்டி வச்சிருக்கிற, நீயும் அவன் ஸ்கூல்ல தானே படிக்கிற, அவன் சாப்பிட்றதானே சாப்பிடுற, அவன் மட்டும் எப்படி ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறான், அவன் எவ்வளவு ஷார்ப்பா இருக்கிறான், நீ மட்டும் ஏன் இப்படி அசமந்த மாதிரி இருக்கிற? இந்த ஒப்பிடுதல் இருக்கிறதல்லவா நம்முடைய பிள்ளைகளுக்கு தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தும். நம்முடைய பிள்ளைகளிடம் என்ன தனித்தன்மை இருக்கிறது என்பதை கடைசி வரை கண்டுபிடிக்க முடியாமல் போய்விடும். அல்லாஹுடைய தூதரின் அற்புதமான வார்த்தைகளை பாருங்கள். அன்னாசுக மஆதின், மனிதர்கள் சுரங்கத்தை போன்றவர்கள். ஒன்றிலே தங்கம் இருக்கலாம், இன்னொன்றில் வெள்ளி இருக்கலாம், இன்னொன்றில் வைரம் இருக்கலாம், இன்னொன்றில் வேற ஏதாவது ஒரு கனிம வளம் இருக்கலாம். நீங்கள் தங்கத்தில் வெள்ளியையோ வெள்ளியில் வைரத்தையோ வைரத்தில் வேறொன்றையோ தேடினால் உங்களால் எதையுமே கண்டுகொள்ள முடியாது. ஆங்கிலத்திலே ஒரு வார்த்தை சொல்லுவார்கள், apple tree doesn't produce orange. Apple மரங்களில் நீங்கள் ஆரஞ்சை தேட முடியாது. அதே போலத்தான் நம்முடைய பிள்ளைகளிடம் நம்முடைய பிள்ளைகளிடம் என்ன திறமை இருக்கிறதோ அதை வெளியே கொண்டு வருவதற்கு முயற்சி செய்ய வேண்டுமே தவிர நம்முடைய பிள்ளைகளை இன்னொரு பிள்ளைகளோடு நாம் நிச்சயமாக ஒப்பிட முடியாது.